ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னை பார்த்தவுடன் நீ சந்தோஷம் கொள்கிறாய் அல்லவா? அதுவே நீ என் மீது வைத்திருக்கும் அன்பும் பக்தியும் ஆகும். என் செல்ல பிள்ளையை காண நான் ஓடி உன் வீட்டிற்கு வருகிறேன். நீ என்னை வரவேற்க தயாராக இரு. உன் வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விஷயங்களும் ஒரு பாடத்தையும் அனுபவத்தையும் வாழ்க்கை என்ற புரிதலையும் ஏற்படுத்தவே நடக்கிறது. அதனை ஏற்று அதன்படி நடப்பது கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் நல்லதை ஒரு முறை சுவாசித்தால், அது தரும் தென்றலை நீங்கள் மனமாற நுகர்ந்தால், அது தரும் புத்துணர்வை அனுபவித்தால் நீங்கள் வாழ்க்கையின் உண்மையான தென்றலை உணர முடியும். நாம் உடம்பு சரியில்லை என்ற போது உட்கொள்ளும் மருந்து கசப்பாகத்தான் இருக்கும். ஆனால் அது தரும் கசப்புத்தான் உன் உடல்நிலையை குணப்படுத்த முடியும். கசப்பு என்று தெரிந்து அதை நல்லது என்று நினைத்து உட்கொண்டால் உடல்நிலை சரியாகும். உடல்நிலைக்கு மருந்து கசப்பாக இருக்கும் பொழுது வாழ்க்கைக்கு தேவையான, உன் மனதிற்கு தேவையான விஷயங்களும் கசப்பாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த நிதானம், பொறுமை, நம்பிக்கை இவை கசப்பல்ல. சூழ்நிலைகளில் சில நிகழ்வுகள் உன் கோபத்தையும் உன் மன வலிமையையும் சோதிக்கும் பொருட்டு அது கசப்பு போல உணர வைக்கும். சாதாரண சூழ்நிலையில் அது உனக்கு உணர முடியாது. ஆனால் விதியின் விளையாட்டால் உனக்கு நிகழும் சூழ்நிலை இவை கசப்பான மருந்தாய் உட்கொள்ள வைக்கிறது. உனக்கு எப்பவும் என் துணை உண்டு. என் கருவறையில் பார்த்து பார்த்து உன்னை பாதுகாக்கிறேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகு போம்படி நான் சொல்வதும் இல்லை. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வையுங்கள். என் மீதே உங்கள் கவனம் திருப்பப்படட்டும். எந்த ஒரு பெருமுயற்சியும் இல்லாமலேயே உங்கள் லட்சியத்தை அடையும்படி செய்வேன். என்னுடைய செயல்கள் வியப்பூட்டுபவை, மிக மதிப்புள்ளவை, நெடுநாள் நிலைப்பவை. நாளடைவில் உங்கள் லட்சியம் நிறைவேறும். இதற்காக நான் உங்களிடம் கேட்பது விசுவாசமும் உற்சாகத்துடன் பொறுத்திருத்தலும் மட்டுமே. என் உதவி என்றுமே உங்களுக்கு உண்டு. யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பது போல் தோன்றலாம். கெட்டதை செய்பவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், நல்லதையே செய்கிற நான் கஷ்டப்படுகிறேனே என எரிச்சல் அடையாதே.
அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்போது உள்ள மேன்மையிலிருந்து விரைந்து கீழே தள்ளப்படுவார்கள். நீயோ விருட்சத்தை போன்றவர். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர் விட்டிருக்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். அதில் வருகிற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். நாம் இன்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் நம் எதிரில் இருப்பவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நீ நிச்சயமாக அவர்கள் மீது கோபப்பட மாட்டாய். அவர்களுக்காக நிச்சயம் பரிதாபப்படுவாய். இன்று நான், நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய். உனக்கு தவறு இழைத்தவரை பார்க்கும்போது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவருக்காக பரிதாபப்படு. இப்படி செய்யும்போது எத்தகைய சூழ்நிலையிலும் நீ பாதிப்பு அடைய மாட்டாய். ஏனெனில் அப்போது உன் மனதை படிக்கிற நான் நிச்சயம் வெகுமதிகளை அள்ளித் தருவேன். சாயி கைவிட மாட்டார். பலவீனங்களை கொண்டவர்களாகவும் எவ்வித ஏற்றமும் அற்ற நாம் பக்தி என்றால் என்ன என்பதை அறியோம். ஆனால் மற்றெல்லோரும் கைவிட்ட போதிலும் சாயி நம்மை கைவிட மாட்டார் என்ற அளவு அறிவோம். எவர் அவர்தம் பாதார விந்தங்களில் சரணாகதி அடைகிறார்களோ அவர்களின் முன்னேற்றம் நிச்சயமானது. உனக்கு வரும் துன்பங்களால் துவண்டு போகாதே. நடப்பவையெல்லாம் உன் நன்மைக்காகத்தான் நடக்கிறது என்று நம்பு. நீ உன்னுடைய கஷ்டமான சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து உன் வாழ்க்கை பாதை நண்பு நிறைந்த அழகானவையாய் மாறும். இது உன் சாய் அப்பாவின் வார்த்தைகள். சதா சர்வ காலமும் நான் உனக்கு பின்னால் தான் உறுதுணையாக நிற்கிறேன். உனக்கு எது என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அது உன்னிடத்தில் வந்து சேரும். அது வந்து சேரும் காலத்தை நீ நெருங்கிவிட்டாய். உன்னை இதே சூழ்நிலையில் விட்டுவிட மாட்டேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாக விளங்கப் போகிறது. நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். நான் அடைய வைப்பேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். நல்லதே நடக்கும். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. எப்படி வாழ்வான் என்று பார்க்கலாம் என்றவர் மத்தியில் எப்படித்தான் வாழ்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். வாழ்க்கையில் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்தி உயர்ந்த நிலையை அடைவாய். நான் அடைய வைப்பேன். தீய குணங்களை தீயிலே இட்டு தூபமாக்கிடும் ஸ்ரீசாயி. பாவங்கள் செய்ய தூண்டும் மனதினை பக்தியில் மாற்றிடும் ஸ்ரீசாயி. அமைதியும் இரக்கமும் ஞானமும் கொண்ட சீரடிநாதா ஸ்ரீசாயி. அகிலம் இயங்கிற ஆதாரம் நீயே அவதாரமான ஸ்ரீசாயி.
வேதங்கள் நான்கும் அறிந்தவர் தெரிந்தவர் யோகியாம் ஞானியாம் ஸ்ரீ சாயி. வேதனை தீர்த்திடும் சூத்திர முறை பார்வையினாலே ஸ்ரீ சாயி. எங்கும் எதிலும் நிறைந்தவர் எல்லாம் வல்ல ஸ்ரீ சாயி. பாபா இல்லாத இடமே இல்லை, அனைத்தும் நீயே ஸ்ரீ சாயி. அன்பு குழந்தையே, நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணம் பூர்த்தியாகிவிடும். நீ அன்றும் இன்றும் என்றும் உனக்கு குருநாதர் வடிவில் வந்திருக்கும் என் பிடியில் இருக்கிறாய் என்பதை மறவாதே. இதை நீ மறவாமல் இருந்தால் உனக்கு எந்த பயமும் இருக்கப் போவதில்லை. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் தற்போதைய வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது. இதில் நீ அனுபவிக்கும் நன்மை தீமை அத்தனையும் என் முன்னிலையில் நான் உனக்கு கொடுத்தது என்பதை ஒரு நாளும் மறவாதே. இதை நீ புரிந்து கொண்டால் மறுகணமே உனது கண்கள் முன்பு தோன்றுவேன். உன்னை தேடித்தான் உனது இல்லத்திற்கு வந்து கொண்டிருக்கிறேன். உன்னை தயார்படுத்திக்கொள். எனது பரிபூர்ண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகிறது. அளவில்லா மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. எனது காலடிப்படும் நேரம் சுபிட்சமாக மாறப்போகிறது. இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகளை நிறைவேறப் போகிறது. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் உன்னை உயர்த்தப் போகிறேன். உன் விசுவாசம் மிக பெரியது. நீ எழும்பி பிரகாசிக்கப் போகிறாய். உன் துக்கம் இனி விரைவில் சந்தோஷமாக மாறும். நீ விரும்புகிறபடி இனி உனக்கு நடக்கும். நான் உன்னுடையே இருக்கிறேன். உனக்கு தீங்கு செய்யும்படி இனி ஒருவனும் இருக்கப் போவது இல்லை. என் பிள்ளையின் சந்தோஷம்தான் என் சிரிப்பு. என் பிள்ளையின் கஷ்டம் எனக்கு ஏற்பட்ட வலி. அதை உனக்கு பதிலாக நான் தாங்குவேன். இப்படி நடந்துவிடுமோ அப்படி நடந்துவிடுமோ என்ற பயத்தை தூக்கி எறி. என் அன்பு பிள்ளை நீ. உனக்கான அனைத்தும் உன்னை விட உன் சாயப்பா எனக்கு தெரியும். எல்லாம் நன்மைக்கே. சீரடி தேடி போக வேண்டுமா? சீரடி இங்கேயே கிடைக்குமே. சீரான வாழ்க்கை வாழ்ந்தாலே சீரடி பாபா இங்கே வருவாரே. வேறான வாழ்க்கை வேண்டாமே, வேதனை வாங்க வேண்டாமே. நாதனை ஒரு முறை நாடினால் நமக்கின்பமுடனே கிடைக்குமே. நல்லவர் அவரே நம் பாபா, நானில போற்றும் சாய்பாபா. தேனினும் இனிய நாமத்தை தினமும் சொல்வோம் சாய்பாபா.
அன்பு குழந்தையே, நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயம் உன்னை தேடி வரும். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும், எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ எதிர்பார்த்த காரியம் நிச்சயம் நடக்கும். இனி வரும் தருணத்தில் ஜெயிக்கப் போவது நீயாக இருப்பாய் குழந்தையே. நீ விரும்பாத துன்பமே உன்னை வந்தடையும் போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்தடையாதா என்ன? நான் நிச்சயம் நீ விரும்பியதை உன் வாழ்வில் தர இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. இறைவனை நம்புவர்களுக்கும் சோதனை வரும், ஆனால் மீண்டு எழுவார்கள். இதுவே நியதி. நான் உன் வீட்டிலேயே இருந்து உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன், பார்த்து கொண்டும் தான் இருக்கிறேன். எனக்காக யாரும் இல்லையே என்று கவலைப்படாதே. நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னுடனே இருக்கிறேன். உன் வாழ்க்கை மீது பெரும் நம்பிக்கை கொள். அன்பு குழந்தையே, எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் சாய்தேவா இருக்கிறேன். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். ஓம் சாய்ராம்.